TalksTamil மக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Tata Play, Airtel, D2H, Dish TV, Sun Direct எல்லாம் கம்பேர் பண்ணி எந்த DTH வாங்கலாம், தமிழுக்கு Best DTH எது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தா மறக்காம TalksTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. இந்தியாவில் Tata Play, Airtel DTH, D2H, Dish TV, Sun Direct போன்ற 5 DTH நிறுவனங்கள் இருக்கு. இப்போ எல்லா டிடிஹெச்லையும் நியூ கனெக்ஷன் 2200 ரூபாய்க்குள்ள 6 மாத பேக்குடன் கிடைக்குது. நியூ கனெக்ஷனுக்கு எல்லா டிடிஹெச்லையும் 1 இயர் வாரண்டியும் தர்றாங்க. அடுத்து எல்லா டிடிஹெச்லையும் வர்ற தமிழ் சேனல்கள், இல்லாத சேனல்கள், pack price, picture and sound கிளாரிட்டியை compare பண்ணி Best DTH எது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு Sun Direct பற்றி பார்க்கலாம். சன் டைரக்டில் பிக்சர் அண்ட் சவுண்ட் கிளாரிட்டி நல்லா தான் இருக்கு. மந்த்லி தமிழ் பேக்கேஜ் பிரைஸ் 199 ரூபாயிலிருந்து இருக்கு. தமிழ் HD back 220 ரூபாயில இருந்து இருக்கு. இதில் Sun TV HD, KTV HD உள்ளிட்ட முக்கிய HD சேனல்கள் வந்துடும். என்னதான் ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்தாலும் சன் டைரக்டில் முக்கிய தமிழ் சேனல்கள் இல்லை. Zee Thirai, Zee Tamil HD, Raj TV, Raj Digital, Raj News Tamil, Raj Music Tamil, Polimer TV, Polimer News, Jothi TV, Puthuyugam, Maalai Murasu, Mega 24, Mega Music, 7S Music, Jaya Movies போன்ற பல முக்கிய தமிழ் சேனல்கள் சன் டைரக்டில் இல்லை. வராத Jaya Movies, Raj Digital, Zee Thirai போன்றவை 24 மணி நேர தமிழ் திரைப்பட சேனல்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சேனல்கள் மற்ற எல்லா டிடிஹெச்லையும் இருக்கு. இந்த சேனல்கள் எல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டோம். Only Sun Network channels, Star Vijay போன்ற சேனல்கள் மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சன் டைரக்டை சூஸ் பண்ணலாம். அடுத்ததா டிஷ் டிவி அண்ட் D2H பற்றி பார்க்கலாம். டிஷ் டிவி அண்ட் D2H இப்போ ஒரே நிறுவனம் ஆயிருச்சு. So package and offers, channels எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. தமிழில் அதிகப்படியான 58க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்கள் டிஷ் டிவி அண்ட் டிடிஹெச்ல இருக்கு. D2Hல தமிழா காம்போ பேக் 199 ரூபாய்க்கும் டிஷ் டிவியில் கொண்டாட்டம் பேக் 199 ரூபாய்க்கும் அதிகமான தமிழ் சேனல்களோட தர்றாங்க. பிக்சர் அண்ட் சவுண்ட் கிளாரிட்டி டீசெண்டாக தான் இருக்கு. நாங்கள் அதிக HD channel பார்க்க மாட்டோம். ஆனால் அதிக SD Tamil channels back 200 ரூபாய்க்குள்ளே பார்க்கணும்னு நினைக்கிறவங்க dish TV and D2H choose பண்ணலாம். இதில் ஒரே நெகட்டிவ் என்னென்ன அப்படின்னா, சேனல் நம்பர்ஸ் 2857ன்னு 4 டிஜிட்டில் கஷ்டமாக தொடங்குது. வயசானவங்க மாற்ற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுக்கு D2Hல ஃபேவரட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 அப்படின்னு ஃபேவரட் சேனல்ஸ் 80 வரைக்கும் செட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்காங்க.
அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரீசார்ஜ் ஆஃபர்ஸ் DTH dish டிவியில் உங்கள் பேக்கையே 6 மாதம் ரீசார்ஜ் பண்ணால் 15 நாட்கள் எக்ஸ்ட்ராவும், 12 மாதம் அதாவது 1 இயருக்கு ரீசார்ஜ் பண்ணால் 1 மந்த் எக்ஸ்ட்ராவும் தர்றாங்க. அடுத்ததா Airtel DTH பற்றி பார்க்கலாம். Airtel DTHல சவுண்ட் அண்ட் பிக்சர் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் 63க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்கள் இருக்கு. Airtel DTHல 208 ரூபாயில இருந்து தமிழ் பேக் ஆரம்பிக்குது. முக்கிய தமிழ் சேனல்கள், ஸ்போர்ட்ஸ் இதில் வந்துடும். 6 மாதம் SD back 1034 ரூபாய்க்கும், 6 மாத HD back 1281 ரூபாய்க்கும் இருக்கு. HD பேக்கில் Sun TV HD, KTV HD, Zee Tamil HD, Star Vijay HD போன்ற சேனல்கள் வந்துடும். டிவி ஸ்க்ரீனில் முன்னாடி Airtel லோகோ பிரச்சனை இருந்துச்சு. இப்போ Airtel லோகோ டிரான்ஸ்பரண்ட் பண்ணி நல்லா பண்ணிட்டாங்க. தமிழுக்கு Airtel DTHல 6 month 1 year recharge offers நிறைய தர்றாங்க. Airtel எக்ஸ்ட்ரீம் பாக்ஸில் OTT ஆப்ஸும் வருது. அடுத்ததா டாடா பிளே DTH பற்றி பார்க்கலாம். Tatasky DTH இப்போ டாடா பிளேன்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. டாடா பிளே DTHல picture and sound quality crystal கிளியராக இருக்கும். ஃபுல் HD 4K TVs வச்சிருக்கிறவங்க டாடா பிளே DTH choose பண்ணலாம், நல்லா இருக்கும். மிக அதிகப்படியாக 61க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்கள் டாடா பிளே DTHல இருக்கு. மினிமம் ரீசார்ஜ் அமௌண்ட் 100 ரூபாயில இருந்து தொடங்குது. நீங்கள் வெளியூர் போகிற நாட்களில் உங்கள் பேக்கேஜ் அமௌண்ட்டை ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் திரும்பி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். டாடா பிளே ஆப் டவுன்லோட் பண்ணி டிவி சேனல்ஸ் பார்த்துக்கலாம். அதுலேயே சேனல்ஸ் ஆட் அண்ட் ட்ராப்பும் பண்ணிக்கலாம். ஃபேவரட் சேனல்ஸ் 900ல இருந்து செட் பண்ணிக்கலாம். இது போன்ற நிறைய user friendly options Tata Play DTHல இருக்கு. அதிகப்படியான தமிழ் HD சேனல்கள் டாடா பிளே DTHல இருக்கு. ஜெயா டிவி HD வர்றது டாடா பிளே DTHல மட்டும்தான். ரீசார்ஜ் ஆஃபர்ஸ்னு பார்த்தா தமிழ் தலைவா HDS back 6 மாதம் 1349 ரூபாய்க்கும் 1 மாதம் 209 ரூபாய்க்கும் இருக்கு. அப்படி மாதம் 209 ரூபாய்க்கு தமிழ் HD back தர்றது டாடா பிளேல மட்டும்தாங்க.
இருக்கிற விலைவாசியில புது கண்ணாடியா?
சேவிங்ஸ் பண்றேன்.
எப்படி?
அம்மா டாடா பிளே ரீசார்ஜ் பண்ண காசு கொடுத்தாங்க.
அதனால?
ஆனா அவங்களுக்கு தெரியாது, டாடா பிளேல என்னோட ஃபேவரட் பேக் செலக்ட் பண்ணிட்டு 200 ரூபா சேவ் பண்ணிட்டேன். அப்படிதான் வந்துச்சு கண்ணாடி. Thank you.
ஓஹோ.
டாடா பிளேயோட தமிழ் தலைவா HDS back பாருங்கள். Sun TV, Star, Zee, Colors மாதிரி 200+ பாப்புலர் சேனல்ஸ் வெறும் 209 ரூபாய்க்கு. கனெக்ஷன் எதுவாக இருந்தாலும் டிவி பில்லை சேமிக்கணும்னா அருகில் இருக்கும் டீலரை சந்திங்க. இல்லைன்னா TataPlay.comக்கு போங்க.
எல்லா DTHையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டோம். இதில் டாடா பிளேல 60க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்கள் பெஸ்ட் பிக்சர் அண்ட் சவுண்ட் குவாலிட்டியில் மாதம் 209 ரூபாய்க்கு தமிழ் பேக் கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கு. Airtel DTHலையும் 60க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்கள் best picture and sound quality and ஆஃபர்ஸோட தர்றாங்க.
Dish TV and D2Hல 58க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்கள் மாதம் 199 ரூபாய் அப்படின்னு குறைந்த பேக் பிரைஸில் தர்றாங்க. Sun Direct DTHல என்னதான் ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்தாலும் முக்கியமான தமிழ் சேனல்கள் சன் டைரக்டில் இல்லை. இதில் இருந்து Best DTH எது, நீங்கள் எந்த DTH வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Tata Play DTH new connection 6 மாதம் தமிழ் தலைவா HD பேக்குடன் 1949 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபிட் பண்ணி தர்றாங்க. உங்களுக்கு நியூ கனெக்ஷன் டாடா பிளே 6 மாதம் தமிழ் தலைவா HD பேக்குடன் வேணும்னா கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற டீலர்ஸ் அண்ட் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆல்ரெடி டாடா பிளே யூஸ் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கும் தமிழ் தலைவா HD back 6 மாதத்தோட ரீசார்ஜ் ஆஃபர் 1349 ரூபாய்க்கு இருக்கு. இதை டீலர்ஸ் மட்டும்தான் பண்ண முடியுங்க. உங்களுக்கு இந்த ஆஃபரில் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற டீலர்ஸ் நம்பருக்கு கால் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி Airtel DTHும் நியூ கனெக்ஷன் 6 மாதம் தமிழ் HD பேக்குடன் புக் பண்ணிக்கலாம். Kalaignar network channels pay channels ஆகிருக்கு. அதோட ப்ரைஸ் பற்றின வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் இனி எதை பற்றி வீடியோ போடலாம் அப்படின்னும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல டெக், DTH, TV channels அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் டாக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துக்கோங்க.